எல்லா நிலையிலும் எல்லா புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனது பேரன்பும் பெரும் கருணையும் நம் அனைவரையும் சூழட்டுமாக. நீதம் நிறைந்த நபிகள் நாயகம் என்ற தலைப்பில் ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் ஒரு மகத்தான பரப்புரையை முன்னெடுத்து அதனுடைய ஒரு நிகழ்வாக இங்கு அருமையான சமய ஒன்றுகூடல் நிகழ்வை இங்கே ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அதற்காக Jamaat Islami Hind Arabic college road யூனிட்டுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் அன்பையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த அருமையான நிகழ்விலே தொடக்க உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற ஏசிஆர் யூனிட்டுடைய தலைவர் அன்பு சகோதரர் ஜஃபருல் ஹசன் சாஹிப் அவர்களே, எங்களையெல்லாம் அறிமுகப்படுத்தி அமர்ந்திருக்கின்ற அன்பு சகோதரர் எஸ் கே வெங்கட்ராம் அவர்களே, எனக்கு பிறகு இங்கே சிறப்புரை ஆற்றுவதற்காக வருகை தந்திருக்கின்ற சகோதரி பிரம்மகுமாரி பவித்ரா அவர்களே, அதுபோல் மற்றும் ஒரு சிறப்பு விருந்தினராக இங்கே வருகை தந்திருக்கின்ற மரியாதைக்குரிய ஃபாதர் வினய்குமார் அவர்களே, இந்த நிகழ்வை இன்னும் சிறப்பு செய்ய இருக்கின்ற அன்பு சகோதரர் இக்பால் அகமது அவர்களே, மரியாதைக்குரிய ரியாஸ் அகமது சாஹிப் அவர்களே, நன்றி உரை ஆற்ற இருக்கக்கூடிய முர்த்தசா அவர்களே, திருமறை வசனங்களை ஓதி தொடங்கியிருக்கின்ற மஸ்ரூர் ஹான் காசிமி அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற சகோதரர்களே, சகோதரிகளே, எங்கள் தொப்புள் கொடி சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் இறைவன் புறத்திலிருந்து பேரன்பும் பெரும் அமைதியும் சொல்லட்டுமாக என்ற முதற்கண் அஸ்ஸலாமு அலைக்கும் என்ற முகவனை தெரிவித்துக் கொள்கின்றேன். ரொம்ப மகிழ்வான ஒரு நிகழ்வு. இந்தியாவை நாம் இங்கே பார்க்கக்கூடிய ஒரு சூழல். கன்னட மொழி பேசக்கூடியவர்கள் இந்த மேடையிலே இருக்கிறார்கள், பேசுகிறார்கள். அதற்கான பார்வையாளர்களும் வந்திருக்கின்றீர்கள். தமிழில் உரையாடக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. தமிழ் சொந்தங்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றீர்கள். உருது மொழி பேசக்கூடியவர்கள் இருக்கின்றீர்கள், ஆங்கிலம் பேசக்கூடியவர்கள் இருக்கின்றீர்கள். இந்த அவையை பார்த்தால் பல மொழிகள் நிரம்பிய பன்மை சமூகத்தினுடைய இந்தியாவுடைய அடையாளங்களாக நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம் என்பதில் பெரும் மகிழ்வாக இருக்கிறது. நபிகள் நாயகம் அவர்களை பல அடையாளங்களில் அறிமுகப்படுத்தலாம், அடையாளப்படுத்தலாம். ஆனால் அவர்களுடைய வாழ்வின் ஒரு பகுதியாக எல்லா கட்டங்களிலும் நீதியில் அவர்கள் எப்படி நிலைத்திருந்தார்கள் என்பதை ஒரு மைய தலைப்பாக எடுத்து இங்கே ஒரு பரப்புரையை நடத்தினார்கள். இன்றைக்கு உலகம் ஏங்கி தவித்துக் கொண்டிருப்பது நீதிக்காகத்தான்.
எங்கெல்லாம் நீதி மறுக்கப்படுகிறதோ, நீதி எங்கெல்லாம் குலைகிறதோ அங்கெல்லாம் அமைதி குலைந்து போய்விடும். உலகம் அமைதியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அங்கே நீதி இருக்க வேண்டும். நீதி இருக்கின்ற இடத்தில் அமைதி இருக்கும். நீதி இல்லாத இடங்களில் அமைதி குலைந்து போகும். எனவே உலகம் அமைதியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அது நீதியின் நிழலில் உறங்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு உலகம் முழுவதும் இன்றைய அமைதியின்மை இருக்கிறது என்று சொன்னால் உலகம் முழுவதுமாக நீதி மறுக்கப்படுகிறது. உயர்ந்தவனுக்கு ஒரு நீதி, தாழ்ந்தவனுக்கு ஒரு நீதி, என்னை சார்ந்தவனுக்கு ஒரு நீதி, என்னை சாராதவனுக்கு ஒரு நீதி, என் கட்சிக்காரனுக்கு ஒரு நீதி, எதிர்கட்சிக்காரனுக்கு ஒரு நீதி, ஆட்சி என்னிடம் இருக்கும்போது ஒரு நீதி, ஆட்சி பறிக்கப்படும் போது ஒரு நீதி, படித்தவனுக்கு ஒரு நீதி, படிக்காதவனுக்கு ஒரு நீதி. இந்த நீதியினுடைய அளவுகோலை பார்த்தால் இது இரண்டு வகையான நீதி இன்றைக்கு உலகம் முழுவதும் இருக்கிறது. உலகத்தினுடைய வல்லாதிக்க நாடாக இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய நீதி எப்போதுமே டபுள் ஸ்டாண்டர்ட், இரண்டு வகையான நீதி அவர்கள் வைத்துக் கொள்வார்கள். தங்கள் நாட்டில் ஜனநாயகம் வேண்டும் என்பார்கள், அடுத்த நாட்டில் அவர்கள் ஒரு பொம்மை அரசை அவர்கள் நிர்ணயிப்பார்கள். தங்கள் நாட்டிலே அவர்கள் உரிமையையும் அவர்களுடைய மரியாதையும் காப்பாற்ற வேண்டும் என்பார்கள். ஆனால் பிற நாட்டின் மீது அவர்கள் வேறொரு நீதியை கடைபிடிப்பார்கள். எனவேதான் இந்த உலகம் அமைதி இல்லாமல் தவிப்பதற்கான காரணமாக இருக்கிறது. தாங்கள் அணு ஆயுதத்தை வைத்துக் கொள்வார்கள், அணு ஆயுதம் வைத்திருக்கிறோம் என்பதை பெருமையாக சொல்லிக் கொள்வார்கள். ஆனால் ஈரான் வைத்திருப்பதாக அவர்கள் ஒரு குற்றம் சாட்டி அந்த நாட்டின் மீது போர் தொடுப்பார்கள். நாங்கள் வைத்திருக்கலாம், நீங்கள் வைத்திருக்க கூடாது. எங்களுக்கு ஒரு நீதி, உங்களுக்கு ஒரு நீதி. எனவேதான் இரண்டு வகையான நீதி இருக்கும்போது இந்த உலகம் அமைதி இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறது. உலகத்திலே நடக்கக்கூடிய பல நிகழ்வுகளை நாம் பார்க்கிறோம். சண்டைகளால் உலகம் அமைதி இல்லாமல் இருக்கிறது. ரஷ்யாவும் உக்ரைனும் நீண்ட காலமாக வரலாற்றில் இல்லாத அளவுக்கு பெரும் போரை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இன்னும் வரலாற்றினுடைய பெரும் துயரமாக பலஸ்தீன் மீது இஸ்ரேல் தாக்கி கொண்டிருக்கின்ற தாக்குதல் என்பது போர் என்று ஒரு வார்த்தையில் வர்ணிக்க முடியாது. குழந்தைகளை கொல்வதற்கு பெயர் போரா? சண்டை என்று சொன்னால் சம வலிமையுடையவர்களாக இருக்க வேண்டும். இரண்டு நாட்டிற்கும் சண்டை நடக்கலாம். ஒரு சின்னஞ்சிறிய நிலப்பரப்பின் மீது அங்கிருக்கக்கூடிய பிஞ்சு குழந்தைகளை கொல்வதற்கு பெயர் ஒரு வல்லாதிக்க நாடுகள் எல்லாம் இணைந்து கொண்டு அந்த நாட்டை, அந்த சின்னஞ்சிறு பலஸ்தீனத்தை, கசாவை அழித்து நசுக்குகிறது என்று சொன்னால் இன்குபேட்டரில் இருக்கக்கூடிய குழந்தைகளுடன் சண்டை போடக்கூடிய அளவுக்கா நீங்கள் வன்மம் படைத்தவர்களாக இருக்கின்றீர்கள்? உலகம் இன்றைக்கு நீதிக்காக இயங்குகின்ற அந்த குரலை பார்க்கிறோம். அமெரிக்காவிலும் இந்த குரல் எழுகிறது. அமெரிக்க அதிபர் வரும்போது அவர்கள் அந்த அந்த நாட்டினுடைய நீதிக்காக இயங்கக்கூடிய பொதுமக்கள் அமெரிக்க அதிபரை பார்த்து சொன்னார்கள், பலஸ்தீனத்திலே அமைதியை நீங்கள் நாங்கள் விரும்புகிறோம், பலஸ்தீனத்தில் நீதியை நிலைநாட்டுங்கள் என்று குரல் கொடுக்கிறார்கள்.
இன்றைக்கு உலகம் முழுவதும் பல்வேறு நாடுகளிலே நீதிக்கான குரல், பலஸ்தீனம் அமைதி பெற வேண்டும் என்ற அந்த குரல் எழுகிறது என்று சொன்னால் அது ஏதோ முஸ்லிம்கள் பிரச்சனை அல்ல, அது ஏதோ பலஸ்தீனத்துடைய பிரச்சனை அல்ல, அது நீதிக்கும் அநீதிக்குமான ஒரு சண்டை. எனவே இங்கே இரண்டு பக்கம் நிற்க வேண்டியிருக்கிறது. சென்டர் என்று ஒன்று இல்லை. பத்திரிகை ஆசிரியர் என்று சொன்னார்கள், எங்களுடைய பத்திரிகை நடுநிலை பத்திரிகை அல்ல. ஒன்று பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் நிற்க வேண்டும், இல்லை அநியாயக்காரன் பக்கம் நிற்க வேண்டும். இரண்டுக்கும் மத்தியில் நிற்க முடியாது. நாங்கள் பாதிக்கப்பட்டவர்கள் மத்தியிலே நிற்கிறோம், அநீதி இழைக்கப்பட்டவர்கள் மத்தியிலே நிற்கிறோம் என்று சொன்னால் இன்றைக்கு இரண்டு பிரிவு தான். ஒன்று நீதிக்காக போராடக்கூடியவர்கள், இன்று நீதியை கொள்பவர்கள். எனவே சத்தியம் ஒருபுறம், அசத்தியம் ஒருபுறம். எந்த தரப்பில் நாம் நிற்கிறோம் என்பதுதான் இன்றைக்கு உலகத்தினுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. இந்தியாவுடைய நிலையை அண்மை காலத்தில் எடுத்து பார்த்தால், கடந்த சில நாட்களுக்கு முன்பாக மாணவர் தலைவர்கள் டெல்லியிலே ரெண்டாயிரத்திலே நடந்த ரெண்டாயிரத்தி இருபதுக்கு பிறகு நடந்த சிஏஏ போராட்டத்தில் கைது செய்யப்பட்ட மாணவர் தலைவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஐந்தரை ஆண்டுகள் ஆகிவிட்டது, அவர்களுக்காக பிணை மறுக்கப்படுகிறது. எதனால் அவர்கள் என்ன குற்றம் செய்தார்கள், ஏன் பிணை மறுக்கப்படுகிறது என்று சொன்னால் அதற்கான காரணம் இல்லை. உமர் காலித் போன்றவர்கள், அது சர்ஜில் இமாம் போன்றவர்கள், குல்ஃபிசா ஃபாத்திமா போன்றவர்கள் ஒன்பது பேருக்கு மேல பிணை மறுக்கப்படுகிறது. ஆனால் ஒரு பத்திரிகையாளர் மீது நடத்தப்பட்ட ஒரு வழக்கிற்காக நீதிமன்றமே தாமதமான நள்ளிரவில் தானாக முன்வந்து அவருக்கு பிணை வழங்குகிறது. எனவே இங்கே எங்களை சார்ந்தவர்களுக்கு ஒரு நீதி, எங்களை சாராதவர்களுக்கு ஒரு நீதி. எனவேதான் இந்த நாட்டிலே அமைதி குலைந்து வருகிறது. இந்த நேரத்தில் இந்த தலைப்பை இவர்கள் எடுத்திருப்பதற்கு காரணம், இந்தியா நீதியின் நிழலில் உறங்க வேண்டும். நீண்ட நெடுங்காலமாக இந்தியாவுடைய பாரம்பரியம் என்னவென்று சொன்னால், பலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இந்தியா நின்றது. அதற்கு காரணம் நாங்கள் நீதியின் பக்கம் நிற்கிறோம் என்பதுதான் அவருடைய அடையாளமாக இருந்தது. இந்தியாவுடைய நிலைப்பாடு பலஸ்தீனத்திற்கு ஆதரவான நிலைப்பாட்டை அவர்கள் தெளிவாக பிரகடனப்படுத்தினார்கள். எனவே இந்தியாவிலே இன்றைக்கு நீதி நிலவ வேண்டும் என்று சொன்னால், இந்த நாடு அமைதியின் பக்கம் திரும்ப வேண்டும் என்று சொன்னால், அதற்கான ஒரு அழகிய முன்மாதிரி முகமது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்போ உங்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி எழலாம், முஸ்லிம்களுக்கு வழிகாட்ட வந்த முகமது நபி எப்படி இந்த உலகத்தினுடைய நீதியை அவர் போதித்திருப்பார் என்ற ஒரு கேள்வி எழலாம். நபிகளார் முஸ்லிம்களுக்கு வழிகாட்ட வந்தவர்கள் அல்ல. ஒமா அர்சல்னாக இல்லா ரஹ்மத்துல் லில் ஆலமீன், உலக மக்கள் அனைவருக்குமாக வழிகாட்ட வந்தவர்கள், உலகத்தின் நீதியை நிலைநாட்டியவர்கள், உலக சமாதானத்தை பேசியவர்கள், உலகத்தில் சமத்துவத்தை நிலைநாட்டியவர்கள் என்ற அடிப்படையில் தான் இன்றைக்கும் ஆயிரத்தி ஐநூறாவது ஆண்டுகளிலே இன்றைக்கு நாம் மீலாது விழாவை கொண்டாடுகிறோம் என்று சொன்னால், அதில் சகோதர சமுதாய சொந்தங்களை அழைத்து இந்த நிகழ்வை நடத்துகிறோம் என்று சொன்னால், நபிகளார் முஸ்லிம்களுக்கு சொந்தமானவர் என்பது அல்ல, அவர் அகில உலகத்திற்கு அனைவருக்குமே அருட்கொடையாக அனுப்பப்பட்டவர்கள். எனவேதான் சில சகோதர சமுதாய சொந்தங்கள் கேட்பார்கள், ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக அரபிய பாலைவனத்திலே பிறந்து அங்கே அந்த மக்களுக்கு வழிகாட்டிய முகமது நபியை இன்றைக்கும் நீங்கள் ஏன் பிடித்து வைத்துக் கொள்கிறீர்கள் என்று கேட்டால், அவர் அரபு நாட்டுக்கு மட்டும் வழிகாட்ட வந்தவர் அல்ல, இறைவனின் தூதர். எல்லா தலைவர்களையும் போல ஒரு தலைவர் அல்ல, எல்லா கொள்கைவாதிகளையும் போல ஒரு கொள்கைவாதி அல்ல, எல்லா தத்துவவாதிகளையும் போல ஒரு தத்துவவாதி அல்ல, எல்லா சீர்திருத்தவாதிகளையும் போல அவர் ஒரு சீர்திருத்தவாதி அல்ல. ஆனால் அவர் ஒரு மாபெரும் தலைவர், ஒரு மாபெரும் சீர்திருத்தவாதி, ஒரு மாபெரும் தத்துவவாதி. ஆனால் இது எல்லாவற்றையும் தாண்டி அவருடைய அடையாளம் நீதியாக இருந்தது. எனவே இறைவன் நீதியை விரும்புகிறான். இறைவன் என்றைக்குமே இந்த தன்னுடைய படைப்பிலே இரண்டு வகையான நீதியை வழங்க மாட்டான். எல்லோரும் எல்லாரையும் படைத்த அந்த இறைவன் எல்லோருக்கும் சமநீதியை வழங்கக்கூடியவன். இந்த உலகத்திலே நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் இறை தூதரை அனுப்பினான். எனவேதான் நபிகள் நாயகம் அவர்கள் மனித குலத்தின் நீதியின் முன்மாதிரியாக திகழ்ந்தார்கள். எல்லோரும் பேசுவது எளிது, செய்து காட்டுவது என்பது கடினம். ரொம்ப எளிமையாக சொல்லிவிடலாம். லஞ்சம் வாங்காதே என்று சொல்வது எளிது. நான் போய் அரசு அலுவலகத்துல உட்கார்ந்துட்டு சொல்லணும் லஞ்சம் வாங்காத. அங்க உட்கார்ந்தால் தெரியும், வாங்கித்தான் ஆகணும். நான் வாங்கலைன்னு சொல்லியாச்சுன்னா வீட்டுல போனா பிழைக்க தெரியாதவன், என்னையா நீ இப்படி எல்லாம் பிழைக்க முடியுமா? எனவே லஞ்சம் வாங்காதே என்று வெளியிருந்து சொல்லலாம். அரசு அலுவலகத்தில் இருந்து அந்த இடத்திலிருந்து லஞ்சம் வாங்காதே என்று சொல்வது இருக்கிறதால் அதே போல்தான் நீதியை நிலைநாட்டுங்கள் என்று குரல் கொடுக்கலாம். நீதிக்காக எவ்வளவு பேசலாம். ஆனால் எந்த இடத்திலிருந்து எப்படி பேசுகிறோம், அதை செயல்படுத்த முடியுமா என்று. உலகத்தில் எத்தனையோ தலைவர்கள் வந்திருக்கிறார்கள், எத்தனையோ தலைவர்கள் இந்த உலகத்தினுடைய நீதிக்காக குரல் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் நீதியை நிலைநாட்டியவர் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரம்தான். ஏனென்று சொன்னால், தான் கொண்டு வந்த கொள்கைகளை தான் வாழுகின்ற காலத்திலே நிலைநிறுத்தி காட்டியவர்கள், தன் கண் முன்னாலே நிலைநிறுத்தி காட்டினார்கள். தன்னுடைய இறுதி பேருரையிலே அதை பிரகடனப்படுத்துகிறார்கள். எனவேதான் அவர்களுடைய வாழ்க்கையில் இரண்டு நீதி என்பதே கிடையாது. யார் அநீதி இழைக்கப்பட்டாலும் அநீதி இழைக்கவனின் பக்கம் அவர்கள் நின்று குரல் கொடுத்திருக்கிறார்கள். அந்த நீதியை எல்லா மட்டங்களிலும் எல்லா கட்டங்களிலும் அவர்கள் நிலைத்திருத்திருக்கிறார்கள். பெருமானார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை மட்டும்தான் வெளிச்சத்தில் எழுதப்பட்ட வாழ்க்கை, திறந்த புத்தகமாக இருக்கிறது. அன்பு கூர்ந்து உங்களை நான் நெஞ்சுக்கு நெருக்கமாக ஒரு வேண்டுகோள் விடுப்பேன். நீங்கள் பெருமானார் நபிகள் நாயகமுடைய வாழ்க்கை வரலாற்றை நீங்கள் ஒரு முறை வாசித்து பாருங்கள். காய்தல் உவத்தல் இல்லாமல் வாசித்து பாருங்கள். விருப்பு வெறுப்பு இல்லாமல் வாசித்து பாருங்கள். உங்களை அறியாமலேயே கண்ணீர் பெருக்கெடுக்கக்கூடிய அளவிற்கு அவருடைய வாழ்க்கையில் அன்பும் கருணையும் நீதியும் நேர்மையும் அதை அந்த வாழ்க்கை பக்கங்கள் முழுவதும் நீங்கள் படிப்பதற்கு நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம். பெருமானார் நபிகள் நாயகம் அவர்கள் பல திருமணங்களை முடித்தவர்கள். அவர்களுடைய இருபத்தி ஐந்தாவது வயதிலே தன்னை விட பதினைந்து வயது மூத்த ஹதீஜா பிராட்டியார் என்று சொல்லக்கூடிய இரண்டு முறை திருமணமான விதவையை அவர்கள் திருமணம் முடிக்கிறார்கள். அவருக்கு வயது இருபத்தைந்து, ஹதீஜா நாயகியாருக்கு வயது நாற்பது. அதற்கு பிறகு பெருமானார் பதிமூன்று ஆண்டுகளாக வேறு திருமணம் முடிக்கவில்லை. ஹதீஜா ரலியல்லாஹு அவர்கள் இறந்த பிறகு அவர்கள் மறுமணம் முடிக்கிறார்கள். இந்த மறுமண கோட்பாட்டிலே, பலதார மன கோட்பாட்டிலே இஸ்லாம் ஒரு நீதியை சொல்கிறது. மிக முக்கியமான கண்டிஷன், நீங்க எல்லா இதுலையும் பார்த்துக்கலாம். நீங்க பார்க்கும்போது அதில் போட்டுருவாங்க, சின்ன கண்டிஷன்ஸ் அப்ளை போடுவோம். அது ரொம்ப கஷ்டம், யாருமே படிக்க மாட்டோம், நிறைய இருக்கும். அதை கிளிக் பண்ணா தான் அந்த ஆப்ல உள்ள போக முடியும். கண்டிஷன் ரொம்ப முக்கியம். இஸ்லாம் ஒரு நிபந்தனை வைக்கும். நீங்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணம், இரண்டு திருமணம் முடிக்கலாமா? முடிக்கலாம். ஆனால் ஒரு நிபந்தனை. என்ன நிபந்தனை என்று சொன்னால், இரண்டு பேரிடமும் சரியான முறையிலே நீதியாக உங்களால் இரண்டு மனைவியிடம் நடக்க முடிந்தால் நீங்கள் அந்த திருமணத்தை செய்யுங்கள், இல்லை என்றால் செய்யாத. இரண்டு மனைவி இருந்து ஒரு மனைவிக்கு ஒரு ஒரு கூடுதல் நேரம், இன்னொரு மனைவிக்கு குறைவான நேரம், ஒரு மனைவிக்கு கூடுதல் பணம், இன்னொரு மனைவிக்கு கூடு குறைவான பணம் என்ற நீதியிலே நீங்கள் சரிந்து விட்டால் நாளை மறுமையில் எழுப்பப்படும் போது ஒரு புஜம் சாய்ந்தவராக அவர் எழுப்பப்படுவார். எனவே இரண்டு மனைவி இருந்தால் நீங்கள் இரண்டு மனைவியிடம் நீங்கள் நீதமாக நடக்க வேண்டும் என்று சொல்லித் தருகின்ற பெருமானார் அவர்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட மனைவி இருந்த போதும் அந்த வாழ்க்கை பக்கத்தை படித்தால் நீங்கள் அவர்கள் மீது வைத்திருக்கிற மரியாதை பெரும் மரியாதையாக மாறும். அவர்களுடைய மனைவிமார்கள் அத்தனை பேரும் சொன்னார்கள், நபிகள் நாயகம் அவர்கள் நீதியினுடைய உறைவிடமாக திகழ்ந்தார்கள். எங்களிடம் ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு முறை வைத்து வருவார்கள், இந்த நாளில் இந்த மனைவியுடன் இருப்பது. அப்படி வரும்போது, அப்படி வரக்கூடிய நாளிலே இறுதி காலகட்டத்திலே இயலாமையினுடைய கடைசி பக்கத்தில் இருந்தபோது நபிகள் நாயகம் அவர்கள் எந்த மனைவியிடம் செல்ல வேண்டுமோ அந்த மனைவியிடம் அனுமதி கேட்பார்கள். இறை தூதர் அவர் நினைத்தால் எங்கும் செல்லலாம். இன்றைக்கு உங்களுக்கு நான் கொடுக்க வேண்டிய உரிமை இந்த நாளிலே நான் இங்கே செல்கிறேன் என்பதை அவர்கள் சொல்லிவிட்டு செல்வார்கள் என்பதை அவருடைய மனைவிமார்கள் சொல்லும் போது பெருமானார் நபிகள் நாயகத்துடைய நீதம் செறிந்த வாழ்க்கையினுடைய உயர்ந்த பக்கங்களாக அதை நாம் பார்க்கலாம். தன்னுடைய வாழ்க்கையில் மாத்திரம் அல்ல, எந்த நீதியை அவர்கள் கடைபிடித்தார்களோ அந்த நீதியின் அடிப்படையிலே தம்முடைய தோழர்களை வார்த்தெடுத்தார்கள். என்றைக்கும் நீதியின் அடிப்படையிலே ஒரு ஆட்சியை அமைக்க வேண்டும் என்று விரும்பக்கூடியவர்கள். அண்ணல் காந்தியடிகள் அவர்கள் சொல்லும் போது சொன்னார்கள், உமரை போல ஒரு ஆட்சியை நான் இங்கே நிறுவ விரும்புகிறேன். காரணம், உமரின் ஆட்சி நீதம் செறிந்தது என்று சொன்னால் உமரை பயிற்றுவித்தவர் பெருமானார் நபிகள் நாயகம் அவர்கள். தன்னுடைய தோழர்கள் அனைவரையுமே நீதியிலே நிலைக்க பழக்கினார்கள். சில தலைவர்கள் நல்லவர்களாக இருப்பார்கள், ஆனால் அந்த கட்சியிலே சிலர் தவறாக நடக்கக்கூடியவர்கள் இருப்பார்கள். தலைவர் நல்லவராக இருப்பார், ஆனால் அவர் பக்கத்தில் இருக்கவங்க சரியா இருக்க மாட்டாங்க. ஆனால் நபிகள் நாயகம் அவர்கள் உருவாக்கிய அத்தனை தோழர்களும் நீதியினுடைய வெளிச்ச புள்ளிகளாக அவர்கள் திகழ்ந்தார்கள். அவருடைய வாழ்க்கை முழுவதையும் நீங்கள் பார்க்கலாம். உமருடைய ஆட்சி காலம் நீதியினுடைய பொற்காலமாக திகழ்ந்தது என்று சொன்னால் அந்த மாடலை அவர்கள் பெருமானாரிடமிருந்து தான் எடுத்துக்கொண்டார்கள் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த நீதியை அவர்கள் நிலைநாட்டினார்கள். நீதி மிகுந்த ஒரு சமுதாயத்தை உருவாக்கி காட்டினார்கள். அந்த நீதியை எல்லா கட்டங்களிலும் எல்லா மட்டங்களிலும் அவர்கள் நிலைநிறுத்துவதற்காக அறிவுறுத்திக் கொண்டே இருந்தார்கள். ஒரு பெண்மணி பெருமானார் நபிகள் நாயகம் அவரிடம் வருகிறார். வரும்போது இரண்டு குழந்தைகளை அழைத்து வருகிறார். அப்ப சொல்றாங்க, ஒரு குழந்தைக்கு ஒரு பேரித்தம்பளம் கொடுத்து விட்ட போது பெருமானார் கேட்கின்றார்கள், உனக்கு இரண்டு குழந்தைகள், அந்த குழந்தைக்கு நீ கொடுப்பாயா என்று கேட்டார். இல்லை என்று சொன்னால் இது அநீதி. ஆண் பிள்ளைக்கு ஒரு நீதி, பெண் பிள்ளைக்கு ஒரு நீதி. இன்னைக்கு நம்ம வீட்டிலேயே இரண்டும் நம்ம பிள்ளைகள் தான். ஆனால் பெண் குழந்தைகளுக்கு ஒரு நீதி, ஆண் குழந்தைகளுக்கு என்ற நீதி இல்லை. இருவருக்கும் சமமாக கொடுக்க வேண்டும். அந்த நீதியை சரியான முறையிலே நிலைநிறுத்தி காட்ட வேண்டும். நீதியை நிலைநிறுத்த வேண்டிய இடங்கள் வருகின்ற போது, அழுத்தங்கள் வருகின்ற போது, அது எப்படி தடமாறிவிடக்கூடிய தலைவர்கள் நிறைய இருக்கும் போதோ அந்த நீதியிலே நிலைத்திருப்பதற்கான ஒரு அருமையான உதாரணத்தை தான் ஜஃபருல் ஹசன் சாஹிப் அவர்கள் தன்னுடைய உரையிலே சுட்டிக்காட்டினார்கள். திருடினால் தண்டனை, திருடினால் கையை துண்டிக்க வேண்டும் என்ற ஒரு தண்டனை முறை இருந்தது. அது இஸ்லாமிய சரியாவுடைய ஒரு பகுதி. மக்சிமியா என்று சொல்லக்கூடிய குறைஷி குலத்தினுடைய ஒரு உயர் பிரிவு, அதில் உள்ள உட்பிரிவில் ஒரு பெண் திருடி விட்டார். அந்த குலத்தினருக்கு, அந்த கோத்திரருக்கு ஒரு சின்ன சங்கடம் வருகிறது. என்னடா இது, நம்ம குடும்பத்தை சார்ந்தவள் திருடி விட்டாலே இந்த குலத்துக்கே அவமானமாக இருக்கிறதே, என்ன செய்யலாம்? நபிகள் நாயகத்துல பேச முடியுமா? பேசுறதுக்கு எல்லோருக்கும் தயக்கம். ஆனால் பெருமானாருக்கு அதிகமாக பாசமுள்ள பிள்ளையாக இருந்தவர், நெருக்கமாக இருந்தவர் உசாமா. அப்போ தோழர்கள் எல்லாம் சொல்கிறார்கள், உசாமாவிடம் சொல்லி கொஞ்சம் பேசி தண்டனையை கொஞ்சம் ஃபார்மா, நம்ம ஆளு, நம்ம குலத்தை சேர்ந்தவன், இந்த பொண்ணுக்கு தண்டனை கொடுத்துட்டா இந்த கொடு இந்த குலத்துக்கே இழுக்காயிடும், இந்த நம்ம குலத்தை சேர்ந்தவங்க திருடிட்டாங்களான்னு சொல்லி, அதனால கொஞ்சம் ஏதாவது பண்ண முடியுமா? இன்றைக்கு அப்படித்தானே, கொஞ்சம் நம்ம சிஎம்கிட்ட கொஞ்சம் பேசுங்க, நம்மளுடைய மினிஸ்டர் கொஞ்சம் பேசுங்க, நம்ம பையன் ஏதோ சரியா பண்ணிட்டாப்ல கொஞ்சம் பார்த்துங்க. சரி பார்த்துக்கலாம். அப்ப யாரை வச்சு சொல்ல வைக்கிறது? அவருக்கு ரொம்ப நெருக்கமான ஆள் யாரு? பெருமானாரிடம் பேசுவதற்கு உசாமாவை அனுப்புற. உசாமாவும் போறார். தயக்கத்துடன் சொல்கிறார், நாயகமே, இந்த மாதிரி ஒரு தவறு நடந்து விட்டது, இந்த பெண் திருடி விட்டால் அவருக்கு தண்டனை ஏதாவது செய்ய முடியுமா என்று. பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை தான் மிக முக்கியமான வார்த்தை.
என்னுடைய மகள் ஃபாத்திமா இந்த தவறை செய்திருந்தாலும் அவருடைய கையையும் நான் துண்டித்திருப்பேன். என்னுடைய மகளை இந்த தவறை செய்தாலும் நான் அந்த நீதியை வழங்கியிருப்பேன். நிச்சயமாக அந்த நீதி நீதியிலே எந்த மாற்றமும் இல்லை என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். உங்களுக்கு முன் வாழ்ந்த சமுதாயம் எல்லாம் அழிந்து போனதற்கு காரணம் அவர்கள் ஆளுக்கு ஒரு நீதி என்ற ஒரு இரட்டை நிலைப்பாட்டை எடுத்ததுதான். எனவே நீதியில் இந்த உலகம் உறங்க வேண்டும் என்று சொன்னால் அது உயர்ந்தவனானாலும் தாழ்ந்தவனானாலும் யாராக இருந்தாலும் சரி, நீதி ஒன்றுதான் என்பதை அவர்கள் எடுத்துரைத்தார்கள். அதை போலத்தான் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்களிடம் மட்டுமல்ல, தன்னுடைய சார்ந்த சகோதரர்கள் மட்டுமல்ல, மிக முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட் அவர்கள் கொடுக்கிறார்கள், ஒரு அறிவிப்பை செய்கிறார்கள். நாளை மறுமையிலே இறைவன் திருமுன்னால் நிற்கக்கூடிய அந்த நாளிலே ஒரு முஸ்லீம் தவறு செய்து அந்த முஸ்லீமுக்கு எதிராக ஒரு முஸ்லீம் அல்லாதவன் வந்து நின்று நீதிக்காக குரல் கொடுத்தால் விளங்கிக் கொள்ளுங்கள், அப்போது நான் முஸ்லீமின் பக்கம் நிற்க மாட்டேன், நீதியின் பக்கம் நிற்பேன். அது முஸ்லீம் அல்லாத அந்த சகோதரின் பக்கம் நின்று அந்த நீதிக்காக நான் குரல் கொடுப்பேன் என்றார்கள். இது வெறும் வார்த்தை அல்ல, அவருடைய வாழ்க்கையில் அவர்களுடைய கடைபிடித்து காட்டிய மிக முக்கியமான ஒரு ஒழுங்கு. எனவேதான் இன்றைக்கு நீதியை நிலைநாட்டுவதில் நாம் யாரிடம் வேண்டுமானாலும் நிலைநாட்டலாம். நமக்கு வேண்டாதவர்கள் என்று சொன்னால், நாம் பகை கொண்டவர்கள் என்று சொன்னால், காத்திருந்த அந்த சந்தர்ப்பம் வந்தால் என்ன நடக்கும்? எனவேதான் திருமறையிலே இறைவன் சொல்லி காட்டுகின்றான், இறை நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் வாய்மையில் அல்லாஹ்விற்காக நிலைத்திருப்போராக நீதிக்கு சான்று வழங்குவோராயும் திகழுங்கள். எந்த ஒரு கூட்டத்தார் மீதும் நீங்கள் கொண்டுள்ள பகைமை உங்களை நீதியில் இருந்து பிறழச் செய்து விடக்கூடாது. நீங்கள் நீதி செலுத்துங்கள், இதுவே இறை அச்சத்திற்கு மிகவும் பொருத்தமானது. அல்லாஹ்வுக்கு அஞ்சி செயலாற்றுங்கள், நீங்கள் செய்வனவற்றை அல்லாஹ் முழுமையாக அறிந்தவனாக இருக்கிறான். மிக முக்கியமாக இந்த வசனத்தை நீங்கள் எடுத்து பாருங்கள். திருக்குர்ஆன் சொல்லித் தருகின்ற இந்த வசனம் என்ன தெளிவாக, மிக தெளிவாக சொல்லுகிறது. இறை நம்பிக்கை கொண்ட முஸ்லிம்களுக்கு நீங்கள் இறைவனை ஏற்றுக்கொண்டீர்கள் என்று சொன்னால், இறைவனை நீங்கள் அஞ்சி வாழ வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் வாய்மையிலே நிலைத்திருக்க வேண்டும், நீதிக்கு நீங்கள் சான்றளிக்க வேண்டும். உங்களுடைய வெறுப்புணர்வு உங்களை நீதியிலிருந்து பிறழச் செய்து விடக்கூடாது. எனவேதான் நாளை மறுமையிலே இறைவனுடைய அரசு என்று சொல்லக்கூடிய நிழலில்லாத அந்த நாளிலே ஏழு வகையான கூட்டத்தார் தவிர மற்றவர்களுக்கு அங்கே இடமில்லை. அதில் மிக முக்கியமாக இடம் இருக்கக்கூடியவர்கள் நீதி வழங்கக்கூடிய நீதிமான்கள் என்று சொன்னார்கள். பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இறைவன் எனக்கு ஒன்பது கட்டளைகளை வழங்கி இருந்தான். அதில் மிக முக்கியமாக உங்களுக்கு அநீதி இழைக்கவரிடமும் நீங்கள் நீதியுடன் நடக்க வேண்டும், உங்களை பகைப்பவர்களிடமும் நீங்கள் உறவு பாராட்டிக் கொள்ள வேண்டும். அதுதான் நீதியில மிகச் சிறந்தது. எனக்கு நீங்க சாப்பாடு கொடுத்தீங்க, நான் உங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறேன். என்ன நீங்க ரெஸ்பெக்ட் பண்றீங்க, நான் உங்களை ரெஸ்பெக்ட் பண்றேன். எனக்கு நீங்க ஹெல்ப் பண்றீங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன். இது அல்ல, இது அல்ல நீதியுடைய. எனக்கு நீங்கள் அநீதி இழைத்தாலும் உங்களுக்கு நான் அநீதி இழைக்க மாட்டேன்.
உங்களுக்கும் நான் நீதி செலுத்துவேன். இது இறை நம்பிக்கையினுடைய பண்பாக திகழ்கிறது. மிக முக்கியமாக பெருமானார் என்பதனுடைய அந்த இறை தூதர் என்பவருடைய அளவுகோலை சோதித்து பார்க்கக்கூடிய ஒரு தன்மை என்னவென்று சொன்னால், எல்லா கட்டங்களிலும் அவர்கள் நீதியிலே, பொறுமையிலே, அவர்கள் வாய்மையிலே நிலைத்து நிற்பார்கள். இதை சோதிப்பதற்காக ஒருவர் ஒரு முடிவு செய்தார். நபிகள் நாயகத்தினுடைய அந்த நீதியை, பொறுமையை சோதிக்க வேண்டும் என்று. ஜைத் பின் சனா என்று சொல்லக்கூடிய ஒரு அறிஞர் அவர். அந்த யூத அறிஞர் நபிகள் நாயகம் இருக்கக்கூடிய அவைக்கு வருகிறார். அதற்கான சூழ்நிலைக்கு காத்திருக்கிறார். ஒரு கிராமத்திலிருந்து ஒரு சில சகோதரர்கள் வருகிறார்கள். அந்த கிராமத்திலிருந்து வந்தவர்கள் சொன்னார்கள், நபிகளே, எங்கள் கிராமத்தில் மிகப்பெரிய வறுமை நிலவுகிறது, எங்களுக்கு கொஞ்சம் உணவு தேவை இருக்கிறது, ஏதாவது உங்களுடைய கருவூலத்திலிருந்து நீங்கள் கொடுங்கள் என்று ஆட்சியாளரிடம் கேட்கின்றார்கள். பெருமானார் தோழர்களிடம் கேட்கின்றார்கள், ஏதாவது நம்முடைய அரசு கருவூல கருவூலத்திலே ஏதாவது இருக்கிறதா அவர்களுக்கு கொடுப்பதற்கென்று. இப்போதைக்கு எதுவும் இல்லை என்று சொன்னோம். அப்போது அங்கிருந்த அந்த வாய்ப்புக்காக காத்திருந்த ஜெயித் பின் சனா என்று சொல்லக்கூடிய அந்த அறிஞர் வருகிறார். அவர் சொல்லார், நான் உங்களுக்கு கடன் தருகிறேன். அப்படியா? பெருமானார் அவர்கள் எண்பது தீனார்கள் அவரிடம் கடனாக பெற்றுக்கொள்கிறார். என்ன அக்ரிமெண்ட் என்று சொன்னால், பேரித்தம்பழம் அறுவடை செய்யக்கூடிய காலத்திலே இவருடைய தோட்டத்திலிருந்து எனக்கு இந்த எண்பது தீனாருக்கு பதிலாக நீங்கள் பேரித்தங்கனிகளை தகர வேண்டும் என்பதுதான் அந்த ஒப்பந்தம். ஒப்பந்தம் முடிந்தாச்சு. நாள் இன்னும் வரல, அந்த குறித்த தேதி. உதாரணமாக ஒரு மாத தவணை என்று சொன்னால் இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் ஆகுது. நபிகளார் அவர்கள் ஒரு இறுதி ஊர்வலத்திலே, நபி தோழருடைய ஒரு ஜனாசா என்று சொல்லக்கூடிய இறுதி ஊர்வலத்திலே கலந்து கொள்கிறார். அந்த கலந்து கொள்ளக்கூடிய அந்த ஊர்வலத்தில் போய்கிட்டு இருக்கும் போது இவர் வருகிறார் வேகமாக. ஏ முகமது, அப்படி அலட்டலா. யார? நபிகளாரை. கூட தோழர்கள் எல்லாம் இருக்கிறார்கள், கண்ணியமா மதிக்கக்கூடிய. எங்க எங்கிட்ட வாங்கின பணம் எடையா? அப்ப நபிகளார் சொல்லி இருக்கலாம், இன்னும் அந்த அவகாசம் வரவில்லை, முடியவில்லை, இன்னும் நாள் இருக்கிறது என்று சொல்லலாம். அவர்கள் சொல்லவில்லை, பொறுமையாக இருக்கிறார்கள். அவர் மீண்டும் அவர் ஒரு தோல்ல துண்டை போட்டு அவரை முறுக்கி, உங்களுடைய அப்துல் முத்தலிப்புடைய பரம்பரையே இப்படித்தான், காசு வாங்கினா திருப்பி உரிய நேரம் தர்றதில்லை என்று சொன்னதும் உமருக்கு கோபம் வந்து விடுகிறது. உமர் என்ற அந்த நபித்தோழர் உடனடியாக அவர் சொல்கிறார், அந்த யூத அறிஞரை பார்த்து, அவரை பார்த்து, சைத் பின் சனா, நபிகள் நாயகம் மட்டும் இல்லை என்று சொன்னால் இந்த இடத்தில் உன் தலை துண்டித்திருப்பேன், யாரிடம் எப்படி நடக்கிறாய் என்று சொல்கிறார். பெருமானார் அவர்கள் சொன்னார்கள், உமரே, நீங்கள் கோபப்படாதீர்கள், நாம் கடன் வாங்கி இருக்கிறோம், அவர் கடன் தந்திருக்கிறார், எனவே அவருக்கு உரிய முறையிலே திருப்பி செலுத்த வேண்டியது நம்முடையது. எனவே அவருக்கு வாங்கி இந்த தொகைக்காக நீங்கள் இந்த பேரித்தங்கனிகளை கொடுத்து விடுங்கள் என்று சொன்னதும் உமர் அதை எடுப்பதற்கு செல்லும் போது சொல்கிறார், உமரே, இருபது மரக்கால் நீங்கள் அதிகமாக நீங்கள் கொடுக்க வேண்டும் அவருக்கு. அப்போ அவர் கேட்கிறாரு, உமர் ஷாக்காய் நிற்கிறார், அவர் கொடுத்தது இவ்வளோ, அந்த கொடுத்ததுக்கான தொகை தானே நாம திருப்பி கொடுக்கணும், ஏன் வந்து இருபது பேர்த்தங்கலங்க மரக்கால்களை அதிகமாக கொடுக்கணும்? நீர் அவரை மிரட்டி விட்டீர், அதற்காக நீங்கள் கொடுக்க வேண்டும். கடன் வந்திருக்கார், அவரை போய் மிரட்டுனா அதற்கு தண்டனையாக நீ அதிகமாக இதை கொடுக்க வேண்டும் என்று சொன்னபோது அந்த உமர் கலங்கி நிற்கின்றார். அப்போதுதான் அந்த சைத் பின் சனா சொல்கிறார், நான் உங்களை சோதிப்பதற்காகத்தான் இப்படி செய்தேன். நபிகளிடம் நீதி இருக்கும் என்று சொன்னார்கள். நபிகள் என்பவர் அவரை எந்த அளவு துன்புறுத்துகிறோமோ அவருடைய பொறுமை இரண்டு மடங்கு அதிகமாகும் என்று சொன்னார்கள். அதை சோதிப்பதற்கு நான் விரும்பினேன். எனவே நீங்கள் நபிதான் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், இந்த உங்களுடைய ஒரே இறைவனை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்ன அந்த நிகழ்வையும் பார்க்க வேண்டும். அந்த இடத்திலிருந்து நீதியை பயின்றவர் உமர் அவர்கள். எனவேதான் அன்பு சகோதரர்கள், நபிகள் நாயகம் அவருடைய வாழ்க்கை முழுவதுமாக நீதியினுடைய நிறைய உதாரணங்கள், முன்னுதாரணங்கள் நிரம்பி கிடக்கின்றன. இந்த நீதியை அவர்கள் நிலைநிறுத்தினார்கள், நிலைநிறுத்துவதற்காக கட்டளையிட்டார்கள். அந்த நீதியில்தான் ஒவ்வொரு முஸ்லிமும் நிலைத்திருக்க வேண்டும். எங்கெல்லாம் நீதி பிறழ்கிறாரோ அவர் உண்மையான முஸ்லீமாக வாழ முடியாது. எனவேதான் இந்த நீதியை எல்லா காலகட்டங்களிலும் விருப்பு வெறுப்பில்லாமல் எல்லோரும் இந்த நீதியை கடைபிடிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பெருமானாருடைய அந்த பெருவாழ்வை இந்த நாளிலே மக்கள் மத்தியிலே எடுத்துச் செல்லக்கூடிய ஒரு அருமையான நிகழ்வை இன்றைக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். நீதி மாத்திரமல்ல, உண்மைக்கும் வாய்மைக்கும் சத்தியத்திற்கும் இன்னும் பல அழகிய முன்மாதிரிகளை பெருமானார் நபிகள் நாயகம் அவருடைய வாழ்க்கை முழுவதும் உறவி கிடந்திருக்கிறது. எனவே அவர்கள் முஸ்லிம்களுக்கு மட்டுமே உரித்தான தலைவர் அல்ல, அகில உலகத்திற்கெல்லாம் உங்களுக்கான மிகச்சிறந்த முன்மாதிரியாக நபிகளாருடைய வாழ்க்கை நிச்சயம் திகழும். உங்களுக்கு எப்போதெல்லாம் மன சோர்வும் மன நம்பிக்கை இழக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும்போதெல்லாம் நீங்கள் நபிகளாருடைய வாழ்க்கை பக்கத்தை எடுத்து புரட்டினால் ஒரு புது தெம்பை நீங்கள் பெறுவீர்கள். ஏனென்று சொன்னால் அவர்கள் இறைவனுடைய தூதர், இறைவன் அவர்களுக்கு வழிகாட்டினான். இறைவன் எல்லோருக்குமானவன், இறை தூதர் எல்லோருக்குமானவர். எனவே இந்த நீதி எல்லோருக்குமான நீதி. இந்த நீதியை நாம் கொண்டாட வேண்டும். அந்த நீதியின் நிழலில் இந்த உலகத்தை உறங்கச் செய்வதற்கு, இந்த உலகை அமைதியாக்குவதற்கு, இந்தியாவை நீதியின் நிறைந்த ஒரு நாடாக உருவாக்குவதற்கு நாமெல்லாம் இணைந்து பணியாற்றுவதற்கு இந்த நாளிலே உறுதியேற்போம். அதுவே நபிகள் நாயகம் அவர்களை நினைவுகூறுவதற்கான பொருத்தமான ஒரு வாய்ப்பாக அமையும் என்று கூறி இந்த நல்வாய்ப்பை நல்கியதற்கு மனம் நிறைந்த நன்றியை கூறி விடைபெறுகிறேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.